நீ ரிசைன் பண்ற காரணத்தை டீட்டெயிலாக எனக்கு எழுதி கொடு. அதை நான் பார்த்துட்டு சொல்றேன், நீ போனமா வேணாமான்னு.
மொத்தம் 12 வருஷம் சர்வீஸ், 17 டிரான்ஸ்ஃபர். என் குடும்பம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. இந்த முறை இது எதுவுமே வேணாம், இதே இடத்துல இருப்போம்னு நினைச்சு கோயில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல அமைதியா இருந்தேன். அது என் வேலையவே ரிசைன் பண்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் சொக்க. இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்த முதல் நாள் அன்னைக்கு தான் அந்த சொக்கனை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன்.
விசுவாசத்துல மனுஷனுக்கும் நாய்க்கும் போட்டி வந்தா எப்பவுமே நாய் தான் ஜெயிக்கும். ஆனா அதே நாய்க்கும் சொக்கனுக்கும் போட்டி வந்தா ஜெயிக்கிறது என்னைக்குமே என் சொக்கந்தான்.